ப்ளீச்சிங் பவுடரின் விலை தெரியுமா என நிருபரிடம் கேள்வி எழுப்பி அமைச்சர் த.மோ.அன்பரசன் வாங்கி கட்டிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது.
நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட 13 ரூபா, 10 ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
40 ரூபா.
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்ருக்குறாங்க.
15 ரூபாய்க்கு ஏன் சார் 55 ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும்.
55 ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது.
சில தினங்களுக்கு முன் அமைச்சர் த.மோ.அன்பரசன் ஆய்வு மேற்கொள்ள வருகை தருவதற்காக தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட சோலையூர் ஏரியில் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவு தெளிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி நிருபர் ஒருவர் அமைச்சர் த.மோ.அன்பரசனிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட்டு பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் த.மோ.அன்பரசன் ப்ளீச்சிங் பவுடரின் விலை தெரியுமா என்றும், ப்ளீச்சிங் பவுடரின் விலை வெறும் 10 ரூபாய், ஆனால் மைதா மாவின் விலை கிலோ 40 ரூபாய் என அமைச்சர் த.மோ.அன்பரசன் கூறியதற்கு ப்ளீச்சிங் பவுடரின் விலை 10 ரூபாய் என்றால் எதற்காக 55 ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டது என நிருபர் மீண்டும் கேள்வி எழுப்பியதற்கு பதிலளிக்க முடியாமல் அமைச்சர் த.மோ.அன்பரசன் தடுமாறிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்ட இணையவாசிகள் பெரிய புள்ளி விவர புலி போல கேள்வி கேட்டு தற்போது நிருபரிடம் அசிங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தாமோ அன்பரசனை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர்.